கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 6வது ராசி. ரொம்பவே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி, சரிங்களா? அதே மாதிரி எதுவுமே ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்காது, எதுவாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். இந்த கன்னி ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் இருக்குது. அடுத்தது அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்குது. அடுத்தது சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் இந்த ராசியில் இருக்குது. இப்போ இந்த ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே புதன் வந்து ஆட்சி உச்சமாகிறார். அப்போ புதன் ஆட்சி உச்சமாகும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான அபரிமிதமான நாலேஜ் இருக்கும். ஆனால் அந்த அபரிமிதமான நாலேஜ் எல்லாம் மற்றவங்களுக்கு தான் பயன்படும், இவங்களுக்கு பயன்படவே பயன்படாது. ஏன்னா இவங்களுடைய ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்தில் நீசமாறார். அப்படிங்கிறப்ப இவங்க ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட இவங்க இணைஞ்சிருக்கும்போது அவங்க நல்லா இருப்பாங்க. இவங்களை எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அந்த இடத்துல காரியம் ஜெயம் வெற்றி அடைஞ்சிரும். அதே மாதிரி சமாதானம் ஆயிடுவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் சமாதானப்படுத்திட்டு வந்துடுவாங்க. பெரிய சண்டையே நடக்குதுனாலும் இந்த கன்னிராசிக்காரங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல சண்டை சமாதானமாக போயிடும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நல்ல நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த தேடல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா புதன்னாலே நமக்கு என்னென்னங்க தேடிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசியில் புதன் நீசமாகிறார். புதன் வந்து ஆட்சி உச்சமாகிறாரு, சுக்கிரன் நீசமாகிறார். அப்போ சுக்கிரன் நீசமாகும் போது இவங்களுடைய லைஃப்பில் பார்த்திங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா குடும்ப பிரச்சனை தாங்க. கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பார்ட்னரு, இது சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுடைய இதில் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த 2ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால பணம் இவங்க யாருக்கும் ஜாமீன் போட்டு கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி யாருக்காக இருந்தாலும் இவங்க போய் நின்று நானாச்சு அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையாக சொல்லி அவங்கக்கிட்ட என்ன பண்ணக்கூடாதுங்க, அந்த பணமோ பொருளாதார விஷயங்களுக்கோ போகக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகவே கூடாது. அதேமாதிரி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் லேட் ஆகும். அடுத்தது குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். ஏன்னா 9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால நான் சம்பாரித்து நான் அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா பணம் சம்பாரிச்சா, இப்போ ஒரு 10 ரூபா சம்பாரிச்சா நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து கொடுத்துக்கிறேன், எனக்கு வந்து நான் ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டேன், நான் வந்து ஒரு வண்டி வாகனத்தில் போகிறேன், நான் என்னுடைய இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல. இவங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் சம்பாதிக்கிறேன், குடும்பத்துக்காக செலவு பண்ணுறேன் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறேன் இப்படின்னு அடுத்தவங்களுக்காகவே இந்த பணம் போயிடும். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்கள், கெட்ட பேர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புதன்கிழமை சுக்கிரனுடைய வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளோவாக இருக்குமோ வளைஞ்சு. இல்லை அப்படின்னா நமக்கு என்னென்னா பண வரவுகள் வந்தாலுமே எப்படி வருதுன்னு தெரியாது, எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அயன சயன சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கும். அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஏமாறுறது, பணத்தை ஏமாறுறது, இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். அதே மாதிரி ரகசியமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஆன்லைனில் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பணத்தை இழந்துருவாங்க. அதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு குடும்பம், பணம், இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும்தான் அவங்க லாக் ஆவாங்க. அதே மாதிரி வாக்கு, அவங்க ஒரு இடத்துல போய் ஒரு வாக்கு மட்டும் அவங்க கொடுக்கவே கூடாது. கொடுத்தாங்கன்னா அந்த விஷயத்துலேயும் அவங்கள வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க புதன்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.